ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சக்ஸஸ் tnpscலேருந்து Kumar. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 2024 tnpsc group 4 தேர்வில் வந்த ஒரு அறிவியல் கேள்வியாக பார்க்க போகிறோம். அறிவியல் கேள்வி அப்படின்னும் சொல்லிக்கலாம், புவியியல் கேள்வி அப்படின்னும் சொல்லிக்கலாம். ஏன்னா ரெண்டு இடத்துலையுமே இருந்து இந்த கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. ரெண்டுமே கலந்த மாதிரி தான் இந்த கேள்வி இருக்குது. இந்த கேள்விக்கான பதில் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த கேள்வியை எந்த டாப்பிக்லேருந்து கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். எந்த புத்தகத்துலேருந்து கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத வித் புத்தக ப்ரூஃபோட பார்க்க போகிறோம். ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? அதுக்கு முன்னால் ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்முடைய வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத வீடியோவை பார்த்துட்டு கடைசியாக கமெண்ட்டில் போட்டு விடுங்க. சரி, கேள்வியை பாருங்கள். கீழ்காண்பவற்றை பொறுத்துக அப்படின்னு சொல்லி பொருத்த சொல்லியிருக்கிறாங்க. என்னென்ன கொடுத்துருக்குறாங்க? கேனிமீடு, டைட்டன், நெப்டியூன், ட்ரைட்டன். இதை எந்தாண்ட கொடுத்துட்டு அந்தாண்ட இருக்கிறத பொருத்த சொல்லியிருக்கிறாங்க. சரி, இந்த கேள்வியை எங்கேருந்து கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேள்வியை ரெண்டு இடத்துலேருந்து கலந்த மாதிரி கேட்டிருக்கிறாங்க. ஆறாம் வகுப்பில் புவியியல் பகுதியில் பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடத்துலேருந்தும் கேட்டிருக்கிறாங்க. ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் அண்டம் அப்படின்ட்டு ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடத்துலேருந்து கேட்டிருக்கிறாங்க. ரெண்டு இடத்துலையும் கலந்து தான் கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. இதில் பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம்னு ஒன்று பார்த்தோம்ல, இதை பற்றி நாமளே வீடியோ போட்டிருக்கிறோம். டீட்டெயிலாக தெளிவாக சுருக்கமாக வீடியோவை போட்டிருக்கிறோம். அந்த வீடியோவை பார்க்கணும்னு நினச்சா இந்த வீடியோக்கு கீழே லிங்க் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் இருக்குது. வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு தேவைப்பட்டால் அதையும் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாமா? முதல்ல சூரிய குடும்பத்தை பார்த்துருவோம். அப்போ தான் என்னென்ன துணைக்கோள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். துணைக்கோள்னால் ஒன்றும் கிடையாதுங்க, நிலா. அதாவது நம்ம பூமிக்கு ஒரே ஒரு நிலா இருக்கு இல்லையா, அதே மாதிரி ஒவ்வொரு கோளுக்கும் ஒவ்வொரு நிலா இருக்குது. அது என்னங்கிறத பார்க்கலாமா? சூரிய குடும்பத்தில் மொத்தமாக 8 கோள் இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அதை வரிசையாக கொடுத்துருக்காங்க. இதை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, சூரியனுக்கு பக்கமாக இருக்கிறதுலேருந்து பார்க்கலாம். சூரியனுக்கு பக்கமாக இருக்கிறது புதன். புதனுக்கு வந்து துணைக்கோளே கிடையாது. ஸோ அதை விட்டுருங்க. அடுத்து ரெண்டாவதாக இருக்கிறது வெள்ளி. வெள்ளிக்கும் துணைக்கோள் இல்லை, அதையும் விட்டுருங்க. மூன்றாவது இருக்கிறது பூமி. பூமிக்கு ஒரே ஒரு நிலவு தான் இருக்குது, அதையும் விட்டுருங்க. நாலாவதாக இருக்கிற கோள் செவ்வாய்க்கோள். செவ்வாய்க்கோளுக்கு 2 துணைக்கோள் இருக்குது. செவ்வாய்க்கு 2 இருக்குது. ஒன்று போப்பஸ், இன்னொன்று டீமோஸ். அடுத்து அஞ்சாவதாக இருக்கிறது வியாழன். வியாழன் கோளுக்கு 65 துணைக்கோள் இருக்குது. ஆனால் இப்போ நிறைய கண்டுபிடிச்சிட்டாங்க. புத்தகத்தில் வந்து 65ன்னு இருக்குது, ஆனால் இப்போ நிறைய கண்டுபிடிச்சிட்டாங்க. அடுத்து சனிக்கோள். சனிக்கோள் வந்து ஆறாவதாக இருக்குது. சனிக்கோளுக்கு 62 துணைக்கோள் இருக்குது. அடுத்து வர்றது வந்து யுரேனஸ். யுரேனஸ்க்கு 27 துணைக்கோள் இருக்குது. அடுத்து நெப்டியூன். நெப்டியூனுக்கு 13 துணைக்கோள் இருக்குது.
ஸோ இவ்வளோ தான் துணைக்கோள் இருக்குது. இதை நல்லா மெமரி பண்ணிக்கோங்கோ, இதிலிருந்தும் கேள்வி வரும். அதாவது செவ்வாய்க்கோள்னா 2 இருக்குது, வியாழன் கோள்னா 65, சனினா 62, யுரேனஸ் 27, நெப்டியூன் 13. இப்போ எத்தனை துணைக்கோள் இருக்குன்னு பார்த்துட்டீங்க இல்லையா? இப்போ இதை கொஞ்சம் இன்னும் டீட்டெயிலாகவே பார்த்துடலாம். முதல்ல பார்க்குறது செவ்வாய்க்கோளை பார்க்குறோம். செவ்வாய்க்கோளில் எத்தனை துணைக்கோள் இருக்குதுன்னா 2 துணைக்கோள் இருக்குது. நான் முன்னாடியே சொல்லிட்டேன் இல்லைங்களா? ஒன்று போப்பஸ், இன்னொன்று டீமோஸ். இந்த 2 துணைக்கோளும் எங்கே இருக்குது? செவ்வாய்க்கோளில் இருக்குது. அடுத்து வியாழன் கோளுக்கு வர்றோம். வியாழன் கோளில் எத்தனை துணைக்கோள் இருக்குது அப்படின்னா வியாழன் கோளில் வந்து 65 நிலவுகள், 65 துணைக்கோள் இருக்குது. அதில் நிறைய துணைக்கோள் வந்து பூமி அளவுக்கு கூட பெருசாக இருக்குது. அதில் சிலவற்றை சொல்லியிருக்காங்க பாருங்கள். அயோ, யூரோப்பா, கனிமீடு, கேலிஸ்டோ, இதெல்லாம் வந்து வியாழன் கோளில் இருக்கிற துணைக்கோள்கள். என்னென்ன இருக்குது? அயோ இருக்குது, யூரோப்பா இருக்குது, கனிமீடு இருக்குது, கேலிஸ்டோ இருக்குது. இதில் இந்த கனிமீடுன்னு ஒன்று பார்த்தோம்ல, இந்த கனிமீடு சூரிய மண்டலத்திலேயே மிகப்பெரிய நிலவு. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது கனிமீடு அப்படின்னு பார்த்தோம்ல, இது சூரிய மண்டலத்திலேயே மிகப்பெரிய நிலா. இதனால் பார்த்துக்கோங்க, அடுத்த தேர்வுலையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தது சனிக்கோளுக்கு போகிறோம். சனிக்கோளில் எத்தனை துணைக்கோள் இருக்குதுன்னா 62 துணைக்கோள் இருக்குது சனிக்கோளில். இதில் மிகப்பெரிய துணைக்கோள் எதுன்னு பார்த்தீங்கன்னா டைட்டன். சனிக்கிழமை டைட்டன் வாட்சை கட்டிட்டு போனான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஷார்ட்கட்டான்னு தெரியல, சும்மா நான் சொல்கிறேன். அப்போ சனிக்கோளில் இருக்கிற மிகப்பெரிய நிலவு டைட்டன். இந்த டைட்டனுக்கு ஒரு சிறப்பு இருக்குதுப்பா. என்ன அப்படின்னா, சூரிய குடும்பத்திலேயே வளிமண்டலம் இருக்கிற மேகம் இருக்கிற ஒரே துணைக்கோள் டைட்டன் தான். சூரிய குடும்பத்திலேயே வளிமண்டலம் இங்கே தான் இருக்குது, மேகம் இங்கே தான் இருக்குது, வேறு எந்த துணைக்கோள்லையுமே இல்லை. சரி, வளிமண்டலத்தில் என்ன இருக்குன்னு தெரியணும்ல. நைட்ரஜன் இருக்குது, மீத்தேன் இருக்குது. ஸோ இதை பார்த்துக்கோங்க. டைட்டன் அந்த துணைக்கோளில் மட்டும்தான் மேகம் இருக்குது, வளிமண்டலம் இருக்குது. எங்கே இருக்குது? சனிக்கோளில் இருக்குது. அடுத்தது யுரேனஸ்க்கு போகிறோம். யுரேனஸில் 27 துணைக்கோள் இருக்குது. இதில் மிகப்பெரியது டைட்டானியா. டைட்டன்னு பேர் வைக்கிறாங்க, டைட்டானியான்னு வைக்கிறாங்க. எல்லாம் பாருங்கள் எவ்வளோ கன்ஃபியூஷன் ஆகுதுன்ட்டு. டைட்டானியா அப்படின்னா யுரேனஸ், அதை மட்டும் பார்த்துக்கோங்க போதும். அடுத்தது நெப்டியூன். நெப்டியூனில் எத்தனை துணைக்கோள் இருக்குதுன்னா 13ன்றாங்க, 14ன்னு சொல்கிறாங்க. ஸோ எவ்வளோ வேணாலும் இருக்கலாம், பார்த்துக்கோங்க. 6ஆம் வகுப்பில் 14ன்னு சொல்கிறாங்க, 9ஆம் வகுப்பில் 13ன்னு சொல்கிறாங்க. என்ன கணக்கு? சரி, அதை விடுங்க. இந்த நெப்டியூன் கோளில் இருக்கிற ஒரு துணைக்கோள் வித்தியாசமாக செயல்படுது. அது என்ன அப்படின்னா ட்ரைட்டன். பேரை பார்த்தாவே தெரிகிறது. டைட்டன்னா ஒரு ஆர்டராக வருது, ட்ரைட்டன்னா ஒரு ஆர்டர் வரல. இந்த ட்ரைட்டன் என்ன பண்ணுதுன்னா கோளுடைய சுழற்சிக்கு எதிர் திசையில் சுழலும் ஒரே நிலவு. அதாவது கோள் இப்படி இப்படி போயிட்டுருக்கா அப்படின்னா தலைவன் வந்து ஆப்போசிட்டில் போவான். நான் உன் கூட வரமாட்டேன்டா போடா டேய் அப்படின்ட்டு ஆப்போசிட்டில் போவான். ஸோ பார்த்துக்கோங்க, ட்ரைட்டன் பேர்லேயே டிஃப்ரெண்ட் இருக்குது, இந்த கோளும் டிஃப்ரெண்ட்டாக தான் சுற்றுது. ஸோ பார்த்துட்டோமா? திரும்ப அப்படியே ஜஸ்ட் ரீகால் மட்டும் பண்ணிடுவோம். அதாவது செவ்வாய்க்கோளில் 2 துணைக்கோள் இருக்குது, போபஸ், டீமோஸ். வியாழன் கோளில் பெரிய துணைக்கோள் நிறைய இருக்குது. இதில் கனிமீடுங்கிறது மட்டும்தான் சூரிய மண்டலத்திலே இருக்கிற மிகப்பெரிய துணைக்கோள். அடுத்து சனிக்கோளில் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறது வந்து டைட்டன். டைட்டன் தான் மேகம் வளிமண்டலம் கொண்ட ஒரு துணைக்கோள். அடுத்து யுரேனஸ். யுரேனஸில் வந்து டைட்டானியா அப்படிங்கிற துணைக்கோள் இருக்குது. அடுத்து நெப்டியூன். நெப்டியூனில் ட்ரைட்டன் அப்படிங்கிறது இருக்குது. இந்த ட்ரைட்டன் தான் ஆப்போசிட்டில் சுற்றுது. பார்த்தாச்சுங்களா? இப்போ நம்ம விடையை பார்ப்போம். இப்போ உங்களுக்கு ஈஸியாகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். கேனிமீடு பாருங்கள். கேனிமீடு இதை நம்ம எங்கே பார்த்தோம்? கனிமீடு, கேனிமீடு எல்லாம் ஒன்று தான். எங்கே பார்த்தோம்? வியாழன் கோளில் பார்த்தோம். சூரிய மண்டலத்தில் மிகப்பெரிய நிலவு. அடுத்து டைட்டன். டைட்டன் எங்கே இருக்குது? சனிக்கிழமை டைட்டன் வாட்சை கட்டிட்டு போனான்னு பார்த்தோம்ல, அப்போ சனிக்கோள் இருக்குது. சூரிய மண்டலத்தில் மேகம் மற்றும் வளிமண்டலம் கொண்ட ஒரே நிலவு. அடுத்து நெப்டியூன். நெப்டியூன் வந்து பச்சை நிறம் கொண்ட ஒரு கோள். நெப்டியூனுங்கிறது கோள். கோளை பற்றி நம்ம பார்க்கல. கோளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நாமளே வீடியோ போட்டிருக்கிறோம் இல்லையா, அந்த லிங்கை கீழே கொடுத்துருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட் இருக்குது, தேவைப்பட்டால் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து ட்ரைட்டன். இந்த ட்ரைட்டன் அப்படிங்கிறது பேர்லேயே டிஃப்ரெண்ட் இருக்குன்னு சொன்னோன்னா இது கோளுக்கு எதிர் திசையில் சுழலும் கோள். அப்போ ஆர்டரில் பாருங்கள், 4 3 2 1 எங்கே வருது? இதுதான் வருது. இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கிறோங்க. ஒவ்வொரு டாபிக் வைஸ் வீடியோ போட்டிருக்கிறோம். அறிவியலுக்கு வீடியோ போட்டிருக்கிறோம், பொருளாதாரம், பாலிட்டி, எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா நிறைய போட்டிருக்கிறோம். அதை தனித்தனியாக ப்ளேலிஸ்ட்டாக உருவாக்கி வச்சுருக்கிறோம். அந்த ப்ளேலிஸ்ட்டும் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. தேவைப்பட்டால் கிளிக் பண்ணி பாருங்கள். இப்போ வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் அடுத்த ஒரு வீடியோக்கான லிங்க் வந்திருக்கும். இப்போ வந்திருக்கும் பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வியை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி பார்க்கலாம்.